விஜய் அவர்கள் வந்து ஒரு சுயநலவாதி, அவர் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக தன் ஒரு மாஸ் காட்டுறன்ற பேர்ல தான் இதெல்லாம் அவர் பண்ணியிருந்திருக்கிறாருன்ற கடும் விமர்சனங்கள் ஒரு புறம். கரூரை தவிர்த்து மற்ற மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் கிட்ட விஜய் அவர்கள் ஃபோனில் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசியிருக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் வந்து இந்த மாதிரி எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்குது, நான் அதுலேருந்து வெளில வர்றதுக்கே ரொம்ப ஒரு கஷ்டமான, இப்போ எல்லாம் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிறதுனால அடுத்தது என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இந்த கட்சி பணியை அடுத்து யார் முன்னெடுக்கிறது, இந்த மாதிரியான பலதரப்பட்ட கேள்விகள் தொண்டர்கள் மத்தியில் நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. முக்கியமான விஷயம், இதற்கப்புறம் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கட்சி பணியாக இருந்தாலும் எதுனாலும் மக்களுக்கு எந்த ஒரு சின்ன இடையூறும் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத இம்பார்ட்டன்ட் ஆர்டராக அவர் பாஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. பட் இதெல்லாம் யாரு கோஆர்டினேட் பண்றது? ஏன்னா இங்க விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியாக இருந்த நான் முன்கூட்டியே சொன்னது போல அவரை சுற்றி இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து எல்லாம் தலைமறைவாகி இருக்கிற சுச்சுவேஷன்ல இரண்டாம் கட்ட தலைவர்களை நாம உருவாக்கியே ஆகணும். இந்த கட்சி சார்ந்த பணிகள்ல அதுவும் இந்த கரூர் டிராஜடிக்கு அப்புறமா எஸ்ஏசி அவர்களினுடைய கைடன்ஸை சொல்லியிருக்கிற சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், கைடன்ஸாக இருக்கட்டும், அதாவது நீ அடுத்து என்ன பண்ணணும், பரப்பப்பட்டு வருகிற ஒரு முக்கியமான தகவல், ஒரு அஜெண்டா என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து கட்சியை கலைக்கலான்ற முடிவுல இருக்கிறாரு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள் இதற்கு அடுத்தபடியாகன்னு பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறது தான் வந்து அரசியல் வட்டாரத்தில் எழுற இல்லை எல்லோரும் உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் குறிப்பாக வந்து தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, அவர் அதை அந்த மனநிலையின் அடிப்படையிலிருந்து அவர் அடுத்த கட்டமாக என்ன முடிவுகளை எடுக்கிறாரு, அப்படி அவர் தன்னுடைய நிர்வாகிகளுக்கு, மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட சில முக்கியமான நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாரு, அவருடைய அடுத்த கட்ட அதிரடி மூவ் என்ன, இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து பாடம் படித்து கொண்டிருக்கிறாரா, அரசியலில் அடுத்த கட்ட பாடத்தை படித்து கொண்டிருக்கிறாரா விஜய் என்பது தொடர்பான கோணங்களில் தான் இன்றைய தகவல்களை நாம் பார்க்க போகிறோம்.
முதலாவதாக கட்சி தலைவரான விஜய் அவர்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த கட்சி நிர்வாகிகள் மூலமாகவும் சில சோர்சஸ் மூலமாகவும் விசாரிக்கும் பொழுது அவர் ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாரு. அந்த சோகத்திலிருந்து வெளியில் வர முடியல அவரால். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் வந்து ஒரு சுயநலவாதி, அவர் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக தன் ஒரு மாஸ் காட்டுறன்ற பேரில் தான் இதெல்லாம் அவர் பண்ணியிருந்திருக்கிறாருன்ற கடும் விமர்சனங்கள் ஒரு புறம் வைக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட, தனிப்பட்ட முறையில் அவருடைய குணாதிசயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அவர் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு, உள்ளுக்குள்ள ரொம்ப சென்சிபிளான பர்சன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மீளா துயர்லேருந்து வெளியில் வர முடியாமல் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை அவருடைய வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் மூலமாக கேட்க முடிகிறது. ஸோ அப்படி இருக்கிற விஜய் அவர்கள் தான், அதனால தான் இதில் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறமும் நம்ம தொடர்ந்து பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணிக்க வேண்டாம், மாறாக அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக போய் துணை நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது. அதனால தான் அவர் பெருசாக அடுத்தடுத்த வீடியோக்கள் எதுவும் விடலை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் முன்வைக்கப்படுது. நம்ம ஏற்கனவே கூட நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், அவர் வந்து ஒரு வித் பெர்மிஷனோட கரூர் செல்லவிருக்கிறார் அப்படி கூடிய விரைவில் அப்படிங்கிற தகவல்கள்லாம் கேள்விப்படுறோம். அந்த பாயிண்ட்டை நோக்கி தான் விஜய் அவர்கள் நகர்றாரு. அதனுடைய முதற்கட்டமாக தான் இதில் ஒரு சில குறிப்பிட்ட கரூரை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள், கரூர் மற்றும் கரூரை சுற்றி இருக்கிற சில மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கட்டும், கரூரை தவிர்த்து மற்ற மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் கிட்ட விஜய் அவர்கள் ஃபோனில் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசியிருக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் வந்து, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்குது, நான் அதுலேருந்து வெளில வர்றதுக்கே ரொம்ப ஒரு கஷ்டமான மனநிலையில் இருக்கிறேன். ஸோ இந்த இஷ்யூ ரிலேட்டடாக நீங்கள் பெருசாக யாருடைய விமர்சனங்களுக்கும் பதிலளிச்சிக்க வேண்டாம், எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, காலம் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை தான் அவர் விதைச்சிருக்கிறாரு. மேற்கொண்டு இதில் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் துணை நில்லுங்க, அவங்களுக்கான உதவிகளை செய்யுங்க அப்படிங்கிற ஆர்டர்ஸை பாஸ் பண்ணியிருக்கிறாரு. கூடிய சீக்கிரம் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன், எய்தர் வீடியோ கால் மூலமாக அல்லது நேரடியாகவும் கூட இருக்கலாம். அப்படி நான் சந்திக்கிறேன், அப்படி சந்திப்போம். மேற்கொண்டு நானுமே வந்து கரூருக்கு வந்து மக்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தகவல்களை எல்லாம், ஒரு அறிவுரைகளையும் தகவல்களையும் நிர்வாகிகள் மத்தியில் அவர் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தகவலாக கிடைக்கப்பெற இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் விஜய் அவர்கள் ஒரு 2 நாள் கழித்து வீடியோ வெளியிட்டிருந்தார். அதற்கப்புறமும் கூட அவரை பெரிதாக மற்ற நிர்வாகிகளால் பெருசாக தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா விஜயினுடைய நெருங்கிய வட்டாரமாக முதல் சர்க்கிளாக இருந்திருக்கிற aadhav arjuna, Anand அவர்கள், இவங்களாமே வந்து சிடிஆர் நிர்மல்குமார் இவங்களாமே வழக்கில் கொஞ்சம் சிக்கிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இது போக கொஞ்சம் லைம்லைட்டில் இருந்தவங்களும் கூட இப்போ எல்லாம் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிறதுனால அடுத்தது என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம், கட்சி பணியை அடுத்து யார் முன்னெடுக்கிறது, இந்த மாதிரியான பலதரப்பட்ட கேள்விகள் தொண்டர்கள் மத்தியில் நிலவிக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ்ல விஜய் அவர்கள் இந்த மாதிரியான தகவல்களை பாஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு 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 சின்ன ஆசுவாசத்தை கொடுத்துருக்கு, ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்கு. இப்போ விஜய் அவர்களினுடைய இந்த இப்படிப்பட்ட வார்த்தைகள் அந்த கட்சி வட்டார நிர்வாகிகளுக்கு தகவல்களாக போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மறுபடியும் கட்சி பணியில இறங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான வார்த்தையும் இதுதான், தொடர்ந்து கட்சி பணியை முன்னெடுங்க. முக்கியமான விஷயம், இதற்கப்புறம் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கட்சி பணியாக இருந்தாலும் எதுனாலும் மக்களுக்கு எந்த ஒரு சின்ன இடையூறும் இல்லாம பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத இம்பார்ட்டன்ட் ஆர்டரா அவர் பாஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தகவல்கள் கிடைக்குது. அந்த வகையில தான் வந்து சென்னையில் ஒரு விலையில்லா உணவகத்தை தவெகவினர் திறந்து வச்சிருக்கிறாங்க. இது போக மற்ற மாவட்டங்களில் இருக்கிற நிர்வாகிகளும் தங்களுடைய கட்சி பணிகளை மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். இப்போ கீழே இருக்கிற நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு இத்தகைய விஷயங்களை பாஸ் பண்ணியாச்சு. பட் இதெல்லாம் யாரு கோஆர்டினேட் பண்றது? ஏன்னா இங்க விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியாக இருந்த நான் முன்கூட்டியே சொன்னது போல பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், தேர்தல் வியூக வகுப்பு மேலாண்மையினுடைய அந்த பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், சிடிஆர் நிர்மல்குமாராக இருக்கட்டும், இவங்கெல்லாமே வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவரும் என்ன, அவர் இவங்களை பற்றியான தகவல்களாவது இருக்குது, ஜான் ஆரோக்கியசாமியில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்படி அவரை சுற்றி இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து எல்லாம் தலைமறைவாகி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களும் இந்த கேஸ்லாம் ஃபேஸ் பண்ணி இதில் ஒரு ப்ராப்பர் ஒரு முடிவுகள் எட்டப்படாத பட்சத்தில், அதுவும் பாசிட்டிவான முடிவுகள் எட்டப்படாத பட்சத்தில் அவங்க எப்படி கட்சி பணிகளை வந்து மேற்கொள்வாங்கன்றதுல பெரிய கேள்விகள் தொக்கி நிற்கிற சுச்சுவேஷனில் இரண்டாம் கட்ட தலைவர்களை நாம் உருவாக்கியே ஆகணும் நாம் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு விஜய் அவர்கள் வந்திருப்பதாக தகவல். இது ரீசன்ட் டேஸாக ஏற்கனவே வந்து தவெகவினுடைய செயல்பாடுகளில் சொல்லப்பட்ட குறைபாடுகளில் ஒன் ஆஃப் the குறைபாடு அப்படின்னு பார்த்தா அது வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாதது அப்படிங்கிறது தான். இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி இருந்திருக்கணும் இல்லை இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு. அவர் ஏற்கனவே நிறைய மக்கள் பணிகள்லாம் நிறைய விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் கூட அரசியல் அப்படின்னு முழுதாக அரசியல் அப்படின்னு வரும்போது அவர் புதுசு. ஸோ அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவருக்கு கொஞ்சம் வழிகாட்டக்கூடிய வகையில் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸாக இருக்கணும். அந்த வகையில் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் தவெகவில் இணைவதற்கு தயாராக இருந்த அந்த சுச்சுவேஷன்லேயே அவர் ப்ராப்பராக சிலரெல்லாம் தெரிவு செஞ்சு கட்சியில் சேர்த்திருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஏற்கனவே விமர்சனங்களாக வைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். இப்போ இந்த கரூர் டிராஜடிக்கு அடுத்தபடியாக அதை தெள்ளத் தெளிவாக உணர்ந்திருக்கிறாரு விஜய் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதன் அடிப்படையில் தான் அவர் இரண்டாம் கட்ட தலைவர்களை தேர்வு செய்யறதுல மும்முரமாக இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் பனையூர் வட்டாரத்திலிருந்து கிடைக்கப்பெறுது. அதுவும் பர்டிகுலர்லி அந்த லிஸ்டெல்லாம் வந்து அவரே ரெடி பண்ணுறாரு, அதாவது முக்கிய முடிவுகளை அவரே எடுத்து ரெடி பண்ணுறாரு அப்படிங்கிற தகவல்களும் கிடைக்கப்பெறுது. ஏன்னா முக்கிய முடிவுகளை இனிமேல் நாமளே பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் விஜய் அவர்கள் படிச்சிருப்பார் அப்படின்னு இது மூலமாக புரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் எப்படி வரணும், எத்தனை மணிக்கு வரணும், லேட்டாக வாங்க, மக்கள் கூட்டத்தை சேர்த்துட்டு வந்தால் தான் அது எதிர்கட்சிகளுக்கு காட்டுற ஒரு பலமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், காருக்குள்ளே உட்காந்துருக்கணும், இது எப்படிலாம் வந்து ரியாக்ஷன்ஸ் இது பண்ணணும், லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதெல்லாம் சரியாக தப்பாக, இதெல்லாமே வந்து இத்தகைய பலதரப்பட்ட கட்சி பணிகள் ரிலேட்டடான நிறைய விஷயங்களில் வியூகங்கள் வகுக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லப்பட்ட விஷயங்களில் எந்த அளவுக்கு தவறுகள் இருந்திருக்கு, இப்போ அதெல்லாம் எப்படி மாற்றணும், இது எல்லாத்துலேயுமே வந்து அவர்கள் கீழே இருக்கிற வியூக வகுப்பாளர்கள் வந்து அவங்களோட ஐடியாஸ் எல்லாம் சொல்லுவாங்க, வியூகங்களை சொல்லுவாங்க. பட் முடிவுகளை, ஃபைனல் முடிவுகளை, இது வேணும் இது வேணாம் அப்படிங்கிற முடிவுகளை நம்ம இனிமேல் திடகாத்திரமாக எடுக்கணும் அப்படிங்கிற பாடங்களை விஜய் படிச்சிருப்பாரு அப்படின்னு தான் எடுத்துக்க முடியுது. அந்த வகையில் தான் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாக்குற அந்த பணியை வந்து அவரே சிரமேற்கொண்டு செய்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் கிடைக்கப்பெறுது. அப்போது மாற்றுக் கட்சியிலிருந்து இணைய தயாராக இருந்தவர்கள் இன்னமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கட்சியில சேர்க்கப்படலாம். மாற்றுக் கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் தவெகவில் இனிமேல் அடுத்தடுத்ததாக இணையலாம், அப்படி இணைபவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தவெக வட்டாரத்திலையும் அரசியல் வட்டாரத்தில் இருந்தும் பெற முடியுது, எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் அடுத்ததாக அவர் என்ன பண்ணுறார் அப்படிங்கிறது தான். அப்படி வர்ற முக்கிய புள்ளிகள் யார் யார், அவர்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். இதில் இன்னொரு முக்கிய தகவலாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்களுக்கும் அவருடைய தந்தையான எஸ்ஏசி அவர்களுக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது. இதற்கு முன்னாடி எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். விஜய் அவர்களுக்கு பொலிட்டிக்கலில் வந்து ஒரு பெரிய ஆசை வந்ததாக இருக்கட்டும், இல்லை ஆசை இருந்ததோ அல்லது அது இன்ஜெக்ட் பண்ணப்பட்டதோ அப்படிங்கிற அந்த விஷயத்துலையா இருக்கட்டும், முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணவர் அவருடைய தந்தையான எஸ்ஏசி அவர்கள் தான். அவர் இயக்குனராக இருந்த சமயங்கள்ல இருந்து இவருடைய அரசியல் பயணங்களுக்காக வேலை செஞ்சது வரைக்கும், அதுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அதாவது திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட்டு அப்படின்னு பாஜக இப்படின்னு பலதரப்பட்ட கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளோடு முக்கிய புள்ளிகளோடு தொடர்பில் இருந்தவர் அப்படிங்கிற தகவல்கள் முக்கியமாக அண்டர்லைன் பண்ணப்பட்டு பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அவருடைய கைடன்ஸ்லாம் வந்து அவர் விஜய் ஃபாலோ பண்ணியிருக்கணும்னு எஸ்ஏசி எதிர்பார்த்திருந்த சமயங்களில் தான் அவரை சுற்றி விஜய் அவர்களே வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டார். அதாவது புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், ஜெகதீஷாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அவருடைய நெருக்கமான வட்டாரமாக அவர் விஜய் அவர்கள் அதை உருவாக்கிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் விஜய்க்கும் எஸ்ஏசிக்கும் நடுவில் ஒரு மனக்கசப்பே உருவாச்சு அப்படிங்கிற தகவல்கள்லாம் ஏற்கனவே நிறைய சினிமா வட்டாரத்துலையா இருக்கட்டும், இந்த பக்கம் அரசியல் வட்டாரத்துலையா இருக்கட்டும் பேசு பொருளாக இருக்கிற ஒரு விஷயந்தான். அதை பேஸ் பண்ணி தான் எதிர்கட்சிகள்லாம் ஃபேமிலியையே வந்து கவனிக்காதவர் விஜய் அப்படிங்கிற விமர்சனங்களெல்லாம் விமர்சனங்களுக்கு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய கேப் இருந்தது. பட் அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போவும் கட்சி சார்ந்த நிகழ்வுகளில் அம்மா அப்பான்னு எல்லாருமே அவங்க ரெண்டு பேருமே பங்கேற்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லைன்னு பார்க்கப்படுற சுச்சுவேஷனில் இந்த கட்சி சார்ந்த பணிகளில், அதுவும் இந்த கரூர் ட்ராஜடிக்கு அப்புறமா எஸ்ஏசி அவர்களினுடைய கைடன்ஸை விஜய் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தகவல், புதிய தகவல் இந்த இடத்துல பேசப்படுது. அந்த வகையில் வந்து எஸ்ஏசி அவர்கள்கிட்ட பெரும் தயக்கங்களுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் பேசியிருப்பதும், அப்போ எஸ்ஏசி அவர்கள் விஜய்க்கு சொல்லியிருக்கிற சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், கைடன்ஸாக இருக்கட்டும், அதாவது நீ அடுத்து என்ன பண்ணணும், முக்கியமாக கரூர் இன்சிடென்ட்ல வந்து நீ அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எஸ்ஏசி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது கரூருக்கு டைரக்டாக போகணும், கரூர் மக்கள்கிட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கிட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்கிறாரு எஸ்ஏசி அவர்கள் அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஒரு கைடன்ஸை கொடுத்துருக்கிறாரு. இதில் முதற்கட்டமாக, அதாவது முதற்கட்ட டீம் இருக்கு இல்லையா, ஏன்னா இப்போ அவர்கள் எல்லாமே வழக்கில் சிக்கி இது பண்ணியிருந்திருக்க, வழக்கில் சிக்கி இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் அவங்கவுங்க தலைமறைவாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட முதற்கட்ட அந்த வளையத்தில் இருக்கிற பர்சன்ஸில் மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். அப்படி ஒருவேளை அவர்களை மாற்றணுன்றதுல உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் கூட இவர்கள் எல்லாம் இல்லாமல் அட்லீஸ்ட் இன்னொரு ஸ்பெஷல் பொலிட்டிக்கல் அரசியல் ஆலோசகர் ஒருத்தரை நீ பக்கத்தில் வச்சுக்கணும். இவங்க இல்லாமல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகிற ஒருத்தராக ஒரு அரசியல் ஆலோசகரை வச்சுக்கணுன்ற ஒரு கைடன்ஸையும் கொடுத்துருக்கிறதாக ஒரு தகவல். அதுபோக இனிமே பேசும் பொழுது வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஏற்கனவே அரசியலில் இங்கே இருக்கிற ஜாம்பவான்களாக இருக்கிற மூத்த அரசியல்வாதிகளாக இருக்கிற முதல்வராக இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், mk stalin அவர்களாக இருக்கட்டும், இது போக பிரதமராக இருக்கட்டும், இந்த மாதிரி அரசியல் தலைவர்களை குறிப்பிடும் போதெல்லாம் ரொம்ப கண்ணியமாகவும் மரியாதையோடும் குறிப்பிடணும். ஏன்னா குறிப்பாக முதல்வர் அவர்களை குறிப்பிடும் போது அங்கிள்னு குறிப்பிட்டதாக இருக்கட்டும், சிஎம் சார்னு குறிப்பிட்டதாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை மாற்றணும், மரியாதையாக குறிப்பிடணும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை எஸ்ஏசி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை எஸ்ஏசி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து தகவலாக இருக்கிறது. ஸோ இதற்கப்புறம் இந்த கரூர் டிராஜடி மூலமாக கட்சி சார்ந்த பணிகள்ல இருந்து அரசியல் ரீதியிலான தன்னுடைய தேர்தலை நோக்கி அந்த பயணம் வரைக்குமே வந்து விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது, எந்த அளவுக்கு பாடம் படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய அடுத்தடுத்த கட்ட செயல்பாடுகள் மூலமாக தெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுக்கு நடுவுல பேசப்பட்ட இன்னொரு முக்கியமான, அதாவது பரப்பப்பட்டு வருகிற ஒரு முக்கியமான தகவல், ஒரு அஜெண்டா என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து கட்சியை கலைக்கலான்ற முடிவுல இருக்கிறாரு அப்படின்னு சிலர் பேசிக்கிட்டு வராங்க. குறிப்பாக அதுவும் இப்போ அப்படி பார்த்தாலும் கூட ஒரு 2026 வரைக்கும் இருக்கலாம். எலெக்ஷனுக்கு அப்புறமா வந்து விஜய் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற ஒரு தகவலை, ஒரு கூற்றை வந்து இங்கே அரசியல் வட்டாரத்தில் விதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பரப்பப்பட்டுக்கிட்டு வருது. அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் நம்மளுக்கு 2026 தான் தெரிய வரும். ஆனால் அதே நேரம் விஜய் அவர்கள் வந்து அவரோட வீடியோவில் சொல்லும் பொழுது நம்ம இது மேற்கொண்டு நம்மளுடைய அரசியல் ரீதியிலான பணிகள் தொடரும், உத்வேகத்தோடு தொடருன்ற மாதிரியான வார்த்தைகளையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு பக்கம் அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான தகவல்களை வச்சுட்டு வராங்க. ஆனால் அவருடைய செயல்பாடுகள், அதாவது அந்த செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறதாக இருக்கட்டும், கட்சியில் அடுத்ததாக என்ன பண்ணணுன்ற, அதாவது இந்த முதற்கட்ட நிர்வாகிகளை டிசைட் பண்ணணுன்ற அந்த ப்ராசஸில் இறங்கி இருக்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அந்த கூற்றுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. ஏன்னா கட்சியை கலைச்சிட்டு போகிறவர் அடுத்தடுத்த இந்த மாதிரியான ப்ராசஸில் இறங்குவாரான்னு ஒரு டவுட் இருக்குது. ஆனால் மோரோவர் 2026 சுச்சுவேஷன் தேர்தல் வரும்பொழுது வர்ற வரைக்கும் இன்னும் அதுக்கான காலங்கள் இருக்குது. அது அந்த சில மாதங்களில் இன்னும் சில நெருக்கடிகள் இருக்கும். அதை எப்படி விஜய் ஃபேஸ் பண்ண போகிறாரு, ஒருவேளை அதற்கப்புறம் வந்து கட்சியை கலைச்சிட்டு போகணுன்ற முடிவுக்கு அவர் தள்ளப்படுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து மீதம் இருக்கிற இன்னொரு 6-7 மாதங்களுக்கு அப்புறம் வர்ற தேர்தல் முடிவுகள், அதை தொடர்ந்து என்ன நடக்க போகுது, அவருக்கான வெற்றிகள் எந்த அளவுக்கு கிடைக்க போகுதுன்றதை பொறுத்து இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால் அவர் கட்சியை கலைச்சிட்டு போவாருன்ற முன்முடிவுக்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு என்னுடைய கருத்தாக நான் பார்க்கிறேன். ஸோ இதில் அடுத்ததாக அவர் என்ன பண்ண போறார் நான் முன் சொன்னது மாதிரி ஒரு பக்கம் வந்து அரசியல் ரீதியிலான ஒரு எதிர்ப்புகளை அவர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து சட்ட ரீதியிலான சிக்கல்கள் அவரை சுற்றி சூழ்ந்துக்கிட்டே இருக்குது. அதை எப்படி அவர் ஒரு ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வரப்போகிறாரு, டேக்கிள் பண்ணி வெளியில் வரப்போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சில மூத்த வழக்கறிஞர்களோடு அவர் ஆலோசனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்ற தகவல்கள் கிடைக்கப்பெற முடியுது. ஏன்னா அவர் கைது செய்யப்பட்டால் அடுத்து என்ன, ஏன்னா கைதுக்கும் தயாராக இருக்கிறார் விஜய் அவர்கள்ன்ற ஒரு இதையும் வைக்கிறாங்க, சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா தான் கைதாகணுன்ற அந்த நிலைக்கு போகக்கூடாதுன்னு தான் விஜய் அவர்கள் பார்ப்பார். ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் இருந்தும் கூட அவருக்கு கீழே இருக்கவங்களாம் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே அதை தாண்டி இருக்கிற அந்த கட்சியினுடைய சைனே வந்து ஒரு மாதிரி செயல்படாமல் இருக்குது. அப்போ விஜய் அவர்களே இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒருவேளை அதையும் அவர் முடிவு பண்ணி தான் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்னவோ. ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்பவர்கள் ரொம்ப முக்கியமானவங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், அவங்களாம் அரெஸ்ட் பண்ணப்பட்டப்போ, ஜெயலலிதா அவர்கள்லாம் ஜெயிலுக்கு போனப்போ ஒரு அரசாங்கமே இருந்துச்சு. அதை ஏற்று நடத்துவதற்கு ஓ பன்னீர்செல்வம் மாதிரியான ஆட்கள்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கணும் அப்படின்னு விஜய் எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறது இது ஒரு நல்ல மூவும் கூட, ஒரு நல்ல நகர்வும் கூட. இது கட்சியினுடைய கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தொடர்ந்து ஃபைனலி ஒரு ஒன் லைனில் சொல்ல போகணும் அப்படின்னா, இது வரைக்கும் ஏதோ ஒரு மாதிரி மாஸ் அரசியல்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தனக்கு பெரிய தொண்டர் படை இருக்குது, ரசிகர் படை இருக்குது, அதனால ஒரு குருட்டு நம்பிக்கையிலையோ இல்லை ஒரு உச்சபட்ச வார்த்தையாக இருந்தாலும் கூட தெனாவட்டு தனம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருந்த விஜய் அவர்கள் இதற்கப்புறம் அரசியலை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு ப்ராப்பரான அந்த கட்சி கட்டமைப்பில் இருந்து அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி வந்து ஜென்யூனாக கொண்டு போகணும், யாரும் தங்களை குறை சொல்ல முடியாத வகையிலையும் கட்சிக்கோ கட்சியினுடைய எதிர்காலத்துக்கோ பிரச்சனை வராத வகையிலும் எடுத்துகிட்டு போகணுன்ற அந்த பாடத்தை படிக்க ஆரம்பித்திருக்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் இந்த தகவல்கள் மூலமாக தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகளை. அது தொடர்பாகவும் தொடர்ந்து பேசலாம். நன்றி.